Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆவணி மாத பலன், தமிழ் மாதமான ஆவணி மாத பலன் அனைவருக்கும் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே ஆடி மாசம் எப்ப முடியும், ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஆவணி மாசத்துல எது மாதிரியா ஒரு ஒரு வெற்றியான ஒரு மாதமாக இருக்கும்னு சொல்லி நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனல்ல நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப ஆவணி மாசம் எது சம்பந்தமா யோகம் இருக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல உள்ள விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே ஆவணி பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்முடைய முதல் கடவுளான, அதாவது ஆரம்பத்துல பிள்ளையார் சொல்லி போட்டுதான் எல்லா விஷயத்திலையும் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆவணி மாசத்துல தாங்க வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப கிராண்டா கொண்டாடுங்க. எல்லார் வீட்லயும் ஒரு கண்டிப்பாக விநாயகர் பெரு விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நெய்வேத்தியத்தை நெய்வேத்தியத்தை படைச்சு அனைவருமே விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆவணி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தியானது ரொம்ப சிறப்பாக தமிழ்நாட்டுல, எல்லா வெளிநாட்டிலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழான்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அனைவருக்குமே அந்த விநாயகர் பெருமானுடைய குருவுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. அவரை வணங்காம எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்குமே ஒரு வழி பிறக்கும் இந்த ஆவணி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பண்டிகை ஓணம் பண்டிகைன்னு சொல்லுவாங்க, இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது இந்த இப்ப ஆறு ஆவணி மாசம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம் மூணாம் தேதி, ஆவணி மாசம் மூணாம் தேதி இந்த நிகழ்வு வருது. இந்த மூணு பண்டிகை தான் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை எதுனா அந்த மூணு பண்டிகை தான். முகூர்த்த தினத்தை பாத்தீங்கன்னா தேய்பிர முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு முகூர்த்தம் வருது. ஆவணி மாசம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. இதுல வளர்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. குரு உள்ள முகூர்த்தமாகவே இந்த பாருங்க இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல வருது. அடுத்து வெள்ளிக்கிழமையில இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது வளர்பிறையில. இருபத்தி மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம் வருது. அடுத்து முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா அதே ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. முப்பத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமையும் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய சுப முகூர்த்தங்கள். எல்லாருமே குரு அருள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். ஏன்னா ஆவணி மாசத்துல சூரிய பகவான் அதாவது சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு. இந்த வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்.
அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணத்தை பாருங்க. திடீர்னு ஒரு விஷயத்துல முடிவு பண்ணக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா விருச்சக ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். இப்போ ஒரு விஷயத்த நினைச்சோன்னா டக்குன்னு அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற எண்ணங்கள் விருச்சக ராசின்று இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கேஸ் பண்ண முடியாது. அதாவது இந்த விருச்சக ராசியுடைய குணமே உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. நல்ல ஒரு முடிவு சிந்திச்சு செயல்படக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசி பாருங்க, மோட்ச ராசி. மோட்ச ராசின்னா ஏதாச்சும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. மனசுக்குள்ள ஏதாச்சும் ஒரு சிந்தனையாற்றல் இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும் விருச்சக ராசிக்கிட்ட. பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறப்ப அவருடைய குணங்கள் இருக்கும். ஆனா பழகிட்டீங்கன்னா ஒரு தன்மையான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா விருச்சக ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். கொஞ்சம் தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் இருக்கும். எந்த வேலை கூட தனிமையை விரும்புவாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நினைச்சா கண்டிப்பா அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை உண்டு விருச்சகத்துக்கிட்ட. இப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை பார்க்க போறீங்க, இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் லக்ன அடிப்படையில பார்த்துக்கோங்க. நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க? ஏன்னா எல்லாரும் ஒரே நேரத்துல நீங்க பிறக்க முடியாது. ராசி விருச்சக ராசியா இருக்கலாம், எல்லாம் ஒவ்வொரு நேரம் பிறந்தது ஒரு நேரம் பிறந்திருப்பீங்க. அந்த அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகங்கள் யோகமான கிரகம்னு பாருங்க. கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் யோகமா இருக்கும், ஒவ்வொரு கிரகம் பலவீனமா இருக்கும். அதாவது அந்த லக்ன புள்ளியை வச்சு ஒன்பது கிரகங்கள் நம்ம உடம்புல இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான நேரம் வரும்போது யோகமான பலனை கொடுத்துரும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா விருச்சக ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனம் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேர்னாதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப விருச்சக ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து நாலாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் இடத்துல ரிஷப ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. எட்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மிதுன ராசியில. பத்தாம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. பதினோராம் இடத்துல கேது பகவானும் சுக்கிர பகவானும் சஞ்சாரம் செய்றாங்க. அதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து பதினோராம் பாவத்துக்கு வர்றாரு. சரி, சுக்கிர பகவான் வந்து எட்டாம் தேதிக்கு அப்புறம் பதினோராம் பாவத்துக்கு வர்றாரு. பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் பாவத்துல உள்ள புதன் பகவான் பத்தாம் பாவத்துக்கு சூரியனோட இணைகிறாரு. விருச்சிக ராசியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இது வந்து பொதுவாக சூரிய பகவான் திக்பலமாகிறார். பத்தாம் பாவத்துல சூரியன் திக்பலமாகிறார். கேந்திரத்துல பாருங்க, எவ்வளவு எல்லா கிரகமும் பாருங்க, நிறைய கிரகம் கேந்திரத்திலையும் திரிகோணத்திலையும் தான் அந்த விருச்சிக ராசி ஃபுல்லாவே இந்த ஆவணி மாசத்துல இருக்கும். எல்லா கிரகத்தையும் பாருங்க. ச- சனி பகவான் பாருங்க, கேந்திரத்துல நாலாம் இடத்துல கேந்திரத்துல இருக்காரு. ராகு பகவான் ஐந்தாம் பாவத்துல திரிகோணஸ்தானத்துல இருக்காரு. ஏழாம் இடத்துல குரு, அவரும் கேந்திரத்துல இருக்காரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பத்தாம் பாவத்துல கேந்திரத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து வேற இருக்கு. பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல கேதுவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க. இது அழகான ஒரு அமைப்பு விருச்சக ராசியை பொறுத்தவரை. ஏன்னா விருச்சக ராசிக்கார நிறைய கஷ்டப்பட்டாங்க. நிறைய கஷ்டப்பட்டவங்க யாருன்னா விருச்சக ராசியர் சொல்ல வார்த்தை கிடையாது. நிறைய ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா அந்த விருச்சக ராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதியானவர் பாருங்க, ஆறாம் பாவத்துக்கு முன்னாடி என்னடா எதிரி, பகை, கடன், பிரச்சனை, போட்டி, போராட்டம், வழக்கு, இது எல்லாமே பார்த்துருப்பாங்க. வருமானம் பெருசா, இன்கம் பெருசா இல்லை. பொருளாதார வளர்ச்சி சரியா ஒரு சில பேருக்கு சரியா கொடுக்கல. வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர். நல்லா பாருங்க, பொதுமக்கள்கிட்ட கெட்ட பேர், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், இட சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, ஒரு தடுமாற்றங்கள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா விருச்சக ராசிக்காரங்க தான். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு மந்தமான தன்மையில், படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை பார்க்கல, படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா விருச்சக ராசிக்காரங்க. இப்ப பாருங்க, அந்த விருச்சக ராசியை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த எதிர்காலம் இது எல்லாமே சூப்பரா நினைவு கொண்டு போவார். உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் பாவத்துல குருமங்கள யோகத்துல இருக்காரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் அவர் எட்டாம் பாவத்துக்கு போறாரு. புதனுடைய வீட்டுக்கு போறாரு. ஆனா புதனுடைய வீட்டுக்கு போனாலும் வீடு கொடுத்த அதிபதி வந்து கேந்திர யோகத்துல பத்தாம் பாவத்துல போய் பலமா உட்காந்துருக்காரு. இப்ப இங்க என்னுடைய கெட்ட பலன் நம்ம விருச்சக ராசிக்கு சொல்லக்கூடாது. நிறைய நல்ல நிறைய நல்ல பலனை தான் என்னை பொறுத்தவரையும் சொல்லணும். இந்த டைம் வந்து சூப்பரா கொண்டு போவார். நிறைய பேருக்கு வெளிநாடு போகணும், இல்லை வெளியூர் போகணும் அப்படிங்கிற பிளான் உள்ளவங்க யாரெல்லாம் விருச்சக ராசி இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வெளிநாடு யார் யோகம், வெளியூர் யோகம் கண்டிப்பா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். ஒரு இடமாற்றம் கண்டிப்பா இருக்கும். வேலையில உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய அமைப்பு உங்களுக்கு வரும்.
அதே மாதிரி இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது மாதிரி இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா குரு உங்களுக்கு இடத்து பூமிக்குள்ள கிரகமான குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். குரு ஏன் இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமா உள்ள பிரச்சனை சரியாகனா, குரு இப்ப இது நாள் வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்துல போனாருங்க. இப்ப போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மிருகசீரிடம், செவ்வாயுடைய கால்களை போய் உங்க ராசியை பார்க்கிறாரு. அப்ப இடத்துல பூமியில உள்ள பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்க போறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இதெல்லாம் நிறைய பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா சூரியன் இங்க திக்பலம், அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு நல்ல செய்திகள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுவார். இதுல எந்த ஒரு தடைகளும் என்னை பொறுத்தவரை வராது. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் உங்களுக்கு உண்டு. அடுத்து நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனத்தை மாத்தணும், இது மாதிரி பண்ணக்கூடிய நபர்கள் ஆவணி மாசத்துல தாராளமா நீங்க மாத்திக்கலாம், பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தா ஒரு சுப செலவை தான் நீங்க பண்ணணும். ஒண்ணு வீடு கட்டணும், வெளியூர் போகணும், இல்லை வெளிநாடு போகணும், இல்லை ஒரு அலைச்சலை கொடுப்பறதுனால வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சம்பந்தமாக ஆவணி மாசம் நிறைய காரியத்தை நீங்க கண்டிப்பா பண்ணிக்கலாம். ஒரு சுப செலவா பண்ணிக்கிறது நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப வீடு கட்டுறவங்க, வாஸ்து பூஜை போடுறவங்க, இது எல்லாமே நீங்க இந்த மாச காலத்துல பண்ணிக்கலாம். அதை விட பொருளாதாரம் வந்து இனிமே சூப்பரா இருக்கும் விருச்சிக ராசிக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல இந்த குரு போய் உங்களை பார்க்கறதுனால இங்க பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். திடீர் வருமானம் வரும். நகை வாங்குவாங்க, பணம் வாங்குவாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்குவாங்க. ஏன் நகை வாங்குவாங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியை உங்களுடைய சாரத்துல போறதுனால ஒண்ணு இடமா வாங்கணும், இல்ல நகையை வாங்கணும். இது சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. ஒண்ணும் இல்லை, இப்ப போய் நீங்க எங்க வேணாலும் லோன் கேளுங்களே, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். உங்களுக்கு கேட்ட இடத்துல லோன் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பாரு. இப்ப இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய நேரம் இந்த விருச்சக ராசிக்கு வருது. அப்ப டைம் எப்படி இருக்கு, சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையாக வருது இந்த விருச்சக ராசிக்கு. அதே மாதிரி காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பெருசா இஷ்யூ வராது. மெயினா காதல் திருமணம், மனசுக்கு பிடிச்ச பிள்ளை திருமணம் பண்றது எல்லாமே வழக்கு பிரச்சனையா இருந்துச்சு பாத்தீங்களா, அதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். நிறைய பேர் வேலை கிடைக்காம அலைகிறாங்க பாருங்க, வேலை உத்தியோகம் சரியா அமையல, ஒரு தடையா இருக்கு, தாமதமா இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகம் இப்ப நிரந்தரமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க நினைச்ச மாதிரி வேலை உத்தியோகம் இப்ப அமையும். ஏன் அமையும் சொல்றேன்னா, உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அவர் எட்டாம் இடத்துக்கு போறாரு. அது மட்டும் இல்லாம இந்த குருவே பாருங்க செவ்வாயுடைய கால்கள் இருந்து உங்க ராசியை பாக்குறதுனால, இப்ப வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, நான் வேற கம்பெனிக்கு அப்ளை பண்ணிருக்கேன், எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, இன்னும் ஜாயின் பண்ண முடியலன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க இப்ப வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல உள்ளவங்க கிடைக்கும். அதே மாதிரி இங்கேயும் முயற்சி பண்ணக்கூடிய நபருக்கும் வேலை உத்தியோகம் அனுகூலமா வர்றதுக்கு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
அதே மாதிரி வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும் அப்படிங்கிறாங்க. அவங்களாம் நல்லா ஒரு அனுகூலமாக இப்போ வரக்கூடிய நேரத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அப்போ வெளிநாடு வெளியூர் யோகம் இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சந்த விஷயம், கமிஷன் ஏஜென்சி சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். மெயினாக தொழில் ஸ்தானம் இப்போ நல்ல ஒரு பலமா இருக்கு பார்த்துக்கோங்க. தொழில் ஸ்தானம் சூப்பரா இருக்கும். ரெண்டாம் வீட்டு அதிபதி குரு உங்க ராசியை பார்க்கிறாரு. பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலமாகிறார். யாரெல்லாம் விருச்சக ராசிக்கு இருக்கீங்களோ உங்க ஜாதகத்துல பாருங்க, இப்ப தொழிலுக்குள்ள கிரகம் திசாபத்தி நடந்துட்டால் விருச்சக ராசிக்காரர் புதுசா தொழிலை ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா இந்த ஆவணி மாசத்துல ஸ்டார்ட் பண்றது நல்லது. சூப்பரா உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. நல்ல வருமானத்தை இன்கம் சூப்பரா பண்ணி கொடுக்குற நேரம் இப்ப வருது உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள், இது எல்லாமே அனுகூலமா வருது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாமே உங்க தேடி வரும். அது மட்டும் இல்லாம திடீர் லாட்ரி யோகம், நம்ம ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கிற கேள்வி, திடீர் லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அனுகூலமா வரும் நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். அடுத்து மருத்துவ ஃபீல்டு சூப்பரா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் லாட்ரி பெரு பெருங்கொண்ட பணம் சந்தோஷம், இன்கம் சந்தோஷம் இப்போ நிறைய பேர் கிடைக்கிற வெளிநாட்டு உள்ளவங்களாம் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கணும். நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ நான் நட்சத்திர பலன் பார்ப்போம். அதில் அவருடைய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதாவது விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம் இருக்கும், எல்லாமே விட்டு கொடுத்து போற குணம் யார்கிட்டனா விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சார்ந்த விஷயம் வருது. இடம், பூமி சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இது எல்லாமே அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வெளி வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, வங்கியில வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். அனுசனத்துல பிறந்துட்டா கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். நல்லா உழைப்பாளிகள், பொதுமக்கள் சேவையில ஈடுபாடு பண்ணக்கூடிய குணம், இது எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கல்வி ஸ்தானம் நல்லா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் மாத்துறது பண்றது எல்லாமே அனுசனத்துக்காரங்க கண்டிப்பா பண்ணிப்பாங்க. கொஞ்சம் சனி பகவான் வக்ரமாக கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. அம்மாவுடைய உடல், டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஒரு தடையை காட்டுவார். ஆனா பெருசா எதுவும் பாதிப்பை கொடுக்க மாட்டார். வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இடமாற்றம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு அனுசனத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், பயங்கரமா விட்டு கொடுத்து போற குணம், இது எல்லாமே இந்த கன்னியாசில பார்த்தா கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே ஒரு எதிர்காலத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்கும். நீங்க எந்த ஒரு பாதை போனாலும் சரி, உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. I T field, share marketing, commission agency, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம், ஒரு படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு பிரச்சனை எல்லாமே இது நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாரு. இப்போ நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய ஆவணி மாத பலன் விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.